இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சேல் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் மித்தூர், திருப்பத்தூர் மாவட்டத்தில் மித்தூருங்கிற ஒரு இடத்துல தாங்க ஒரு அருமையான வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு அமைஞ்சிருக்க நல்ல ஒரு அருமையான லொக்கேஷனில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நல்லா சுற்றியுமே தென்னந்தோப்பு நடுவில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இதை காட்டிலும் இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மலைகளுக்கும் நடுவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஜவ்வாது மலைக்கும் ஏலகிரி மலைக்கும் நடுவில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த இந்த வீட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்ல சுற்றுலாத்தலம் நிறைந்த இடத்துல தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான கிளைமேட் இருக்கிற ஏரியாங்க இந்த இடம். பார்த்தீங்கன்னா எனி டைம் நல்லா ஜில்லுன்னு இருக்கிற ஏரியாங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு இருக்கனால தென்னந்தோப்புக்கும் நடுவில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு திசை பார்த்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுடைய மொத்தம் ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1765 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 1765 ஸ்கொயர் ஃபீட்டு வடக்கு திசை பார்த்த வீடுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நல்ல இன்டீரியர்லாம் பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா நீட்டாக இருக்குங்க. எக்ஸ்டீரியர் அதாவது வெளியே எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வீடு பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு 5 வருஷத்து வீடுங்க. வெளிப்புற தோற்றத்துக்கு லைட்டாக ஒரு பெயிண்டிங் டச்சப் ஒர்க் பண்ணால் போதுங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. எனி எமர்ஜென்சி நம்ம எங்கேயாவது டெத்துக்கு போயிட்டு வந்தாலோ எனி எமர்ஜென்சியாக இருந்தாலும் நமக்கு வந்து வெளியே செப்பரேட்டாக ஒரு ரெஸ்ட் ரூம் வந்துருதுங்க. இது பாருங்கள், இது பழைய காலத்து ஆட்டாங்கல்லுங்க. நம்ம வீட்டில் வந்து எல்லா விதமான இதுவுமே இருக்குதுங்க. இந்த வாசக்கால் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே தேக்கில் தாங்க பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்தவரையிலும் வாசக்கால், ஜன்னல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல தேக்கில், நல்லா குவாலிட்டியான தேக்கில் தாங்க பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான வீடுங்க. ஃபுல்லாகவே பாருங்கள், டைல்ஸ் ஒட்டி தாங்க வேலை செஞ்சுருக்காங்க. இந்த வீடு எடுத்துக்கிட்டிங்கன்னா வடக்கு திசையை பார்த்த வீடுங்க. 1765 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான பெரிய ஹால் கொண்ட ஒரு அருமையான வீடுங்க. ஃபால் சீலிங்லாம் சிம்பிளாக தாங்க இருக்குது. நம்ம வேணும்னா எக்ஸ்ட்ரா நம்ம டிசைனுக்கு வேணால் நம்ம ஃபால் சீலிங் போட்டுக்கலாங்க. நல்ல ஒரு அருமையான வடக்கு திசை பார்த்த வீடுங்க. இப்போ இந்த ஃபால் சீலிங்லாம் அவங்க ரொம்ப சிம்பிளாக அவங்க வீட்டுக்கு தகுந்த மாதிரி தாங்க பண்ணியிருக்காங்க. நம்ம இன்கேஸ் நம்ம இந்த வீட்டை வாங்குறோம், நம்ம டேஸ்ட்டுக்கு எப்படி வேணுமோ நம்ம இந்த வீட்டை வந்து நம்ம ஆல்ட்ரு பண்ணிக்கலாங்க. ஆனால் எதுவுமே ஆல்ட்ரு பண்ணவே தேவையில்லைங்க. இந்த வீட்டை வந்து யார் வந்து பார்த்தாலுமே இந்த வீடு பிடிக்கலன்னு மட்டும் சொல்ல மாட்டீங்க. அந்த அளவுக்கு இந்த வீடு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான பெரிய ஹாலுங்க. ஒரு வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே ஒரு அருமையான ஹாலு. இந்த ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 20க்கு 20ங்க. ரொம்ப பெரிய ஹாலுங்க. சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஹால் கட்டி அந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா நடுவில் கப்போர்டு அடித்து சாமி ரூமாக ஹாலில் கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் இந்த வீட்டை பொறுத்தவரை நமக்கு வந்து தனியாக செப்பரேட்டாகவே பூஜை ரூம் வந்துடுதுங்க. இந்த வீட்டை பொறுத்தவரை 2 BHKங்க, 2 பெட்ரூமும் ஒரு ஹாலுங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10 சைஸில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான பெட்ரூம்ங்க. இந்த வீட்டை பொறுத்தவரையிலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பில்டிங் அப்ரூவல் இருக்குதுங்க, பிளாட் அப்ரூவல் இருக்குதுங்க. அதனால் அப்ரூவலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இது பில்டிங் அப்ரூவல் எக்ஸ்ட்ரா இருக்க மேலேயுமே பில்டிங் அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. நம்ம மேலே வேணும்னாலும் எக்ஸ்ட்ரா பில்டிங் கட்டிக்கலாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ரெண்டாவது பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 12ங்க. 10க்கு 12 சைஸ் பெட்ரூம் ஒன்றுங்க. 10க்கு 10 சைஸ் பெட்ரூம் ஒன்றுங்க. 20க்கு 20 ஹாலுங்க. இந்த வீட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹாலில் மட்டும் டைல்ஸ், கீழே ஃபுல்லாக டைல்ஸுங்க, சைடு ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா கீழே மட்டும் தாங்க டைல்ஸு. மற்றபடி நம்ம சைட் வால் வேணால் எப்படி வேணால் நம்ம வச்சுக்கலாங்க. எப்படி வேணாலும் நம்ம ஆல்டர் பண்ணிக்கலாங்க டிசைனுக்கு தகுந்த மாதிரி. கிழக்கு திசை பார்த்த ஒரு அருமையான கிச்சனுங்க. நல்ல தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா RO connection போட்டிருக்காங்க. கிச்சன் ப்ளஸ் டைனிங்க. இந்த டைனிங் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹாலில் கொண்டு வராமல் டைனிங்னு தனி ஏரியா கொடுத்துருக்காங்க.
அதனால வந்து டைனிங் ஏரியா வந்து ஹாலில் வந்து நமக்கு வந்து அடைக்காதுங்க. நல்லா பாருங்க, இயற்கை சூழ்ந்த இடங்க. நம்ம இடத்துல இருந்து அப்படியே எட்டி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான தென்னந்தோப்புங்க. நல்லா இயற்கையான சூழ்நிலையில அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அருமையான வீடுங்க. பாருங்க, ஃபுல்லாவே டைல்ஸ் போட்டு தாங்க கட்டியிருக்காங்க. சில டவுட் நமக்கு இருக்கலாம், ஏப்பா இவ்வளோ நல்லா அருமையான ஒரு வீட்டை கட்டிட்டு அவங்க கொடுக்குறாங்கன்னு, இதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படி இதுன்னு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கலாம். ஆனால் இந்த வீட்டை பொறுத்தவரையிலும் இந்த வீட்டுக்காரங்களுக்கு பிரச்சனை எதுவும் இல்லைங்க. அவங்களுக்கு கோயம்புத்தூர்ல வேலை கிடைச்சிருச்சு. அதனால வந்து கோயம்புத்தூருக்கு ஃபேமிலியோட ஷிஃப்டாக வராங்க. ஸோ அதனால தாங்க இந்த வீடு தராங்க. மற்றபடி இந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. வீடு பாருங்க, பார்த்து பார்த்து கட்டின வீடுங்க. நல்லா கீழே டைல்ஸ், சைடு வால் டைல்ஸ்னு பார்த்து பார்த்து அருமையாக கட்டின வீடுங்க இது. நம்ம வீட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா காரை போட்டு தாங்க கட்டியிருக்காங்க. நமக்கு வந்து நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குதுங்க. இந்த நல்ல தண்ணி கனெக்ஷன் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 10,000 லிட்டருங்க. 10,000 லிட்டர் அளவுக்கு நம்மளுக்கு ஹோல்டு பண்ணிக்கலாங்க. நம்ம வீடு பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வந்து ஒரு 2லேருந்து 3 அடி கேப் விட்டு தாங்க கட்டியிருக்காங்க. கார் பார்க்கிங்க்கு பிரச்சனை இல்லாத ஏரியாங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு அம்மிக்கல் வந்து ஒரு அம்மி வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அம்மி இருக்குது, ஆட்டாங்கல் இருக்குது. அதே மாதிரி துணி துவைச்சி காய போடுற அந்த துணி துவைச்சி காய போடுற கம்பி முதற்கொண்டு எல்லாம் A to Z உங்களுக்கு வந்து செட்டப்போட தாங்க இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா இதில் நீங்கள் எதுவுமே செலவு பண்ணி கொண்டு வரணும்னு இல்லைங்க, எல்லாமே இருக்குதுங்க. பாருங்க, பைப் லைன்லாம் எல்லாமே நல்லா நீட்டாக ஒர்க்கிங் கண்டிஷன் தாங்க. எங்கேயுமே டேமேஜே கிடையாதுங்க. ஒரு இடத்துல கூட டேமேஜ் வராதுங்க. நம்ம வீட்டை சுற்றியுமே நம்ம வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடி கேப் விட்டு தாங்க வீட்டை சுற்றியுமே வந்து வீடு கட்டியிருக்காங்க. அதே மாதிரி அதாவது வெளிப்புறம் தோற்றம் பார்த்தீங்கன்னா எங்கேயும் டேமேஜ் எல்லாம் கிடையாதுங்க. சும்மா ஒரு டச்சப் பெயிண்ட் ஒர்க் பண்ணால் போதுங்க. கார் பார்க்கிங் பிரச்சனை இல்லாத ஏறிங்க. ஒரு 2-3 கார் நிறுத்துற அளவுக்கு இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் இருக்குங்க. அதான் கார் பார்க்கிங் இருக்குங்க. அதை நம்ம வீட்டு முன்னாடி நிறுத்திக்கலாம், சைட்லேயும் நிறுத்திக்கலாங்க. அது போக டூ வீலர் இந்த வீட்டு கேட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா டூ வீலர் ஒரு ரெண்டு டூ வீலர் நிறுத்துற அளவுக்கு ஸ்பேஸோட தாங்க இருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலிக்கு வாடகைக்கு விடுற அளவுக்கு இந்த வீடு இருக்குங்க. ஒரு கிச்சன், ஒரு ஹாலு ப்ளஸ் வந்து ஒரு பெட்ரூமோட இருக்குதுங்க. இப்போ இந்த வீடு பார்த்தீங்கன்னா வந்து வாடகைக்கு விட்டுருக்காங்க. இந்த மேல் வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு விட்டுருக்காங்க. இந்த வாடகைக்கு விட்ட வீடு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 4500 to 5000 range வாடகை போகுதுங்க. கீழ் வீட்டில் நாம இருந்துக்கிட்டு மேல் வீடை வாடகை கூட விட்டுருலாங்க. ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூமோட இருக்குதுங்க. 10க்கு 10 சைஸில் ஒரு சின்ன ஃபேமிலிக்கு வாடகைக்கு வர அளவுக்கு இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு 150 அடி தாங்க. 150 அடி டிஸ்டன்ஸ்லேயே நம்ம இடம் வந்துருங்க. அதாவது நிறைய பேர் வந்து ரொம்ப நிறைய பேர் கனவுகளோடு இருப்பாங்க. அதாவது வந்து ஒரு நல்ல இயற்கை சூழ்ந்த இடத்துல ஒரு வீடு கட்டணும், வீடு கட்டி இயற்கையான சுத்தமான காற்றை வாங்கி சந்தோஷமாக ஆரோக்கியமாக வாழணும்னு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரியான லொக்கேஷன்ல தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ரோடு பாயிண்ட், ரெண்டு பக்கம் ரோடு வசதி இருக்குதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கிழக்கு பக்கம் ரோடுங்க. கிழக்கு பக்கம் ரோடு வசதி ஒன்று இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கங்க. இது வந்து வடக்கு திசை ரோடு வசதி இருக்குதுங்க. அதாவது நம்ம வீட்டை பொறுத்தவரையிலும் ரெண்டு பக்கம் ரோடு வசதியோட இருக்குங்க. நம்ம வீட்டுல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா சரியா 10 கிலோமீட்டர்ல ஒரு அருமையான சுற்றுலாத்தலம் இருக்குங்க. அதாவது அப்சர்வேட்டரி இருக்குதுங்க. அது பார்த்தீங்கன்னா உலகத்திலே பெரிய டெலஸ்கோப்புங்க. அதாவது இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. ஒன்று நார்த் சைடு இருக்குதுங்க, இன்னொன்று தமிழ்நாட்டில் திருப்பத்தூர் மாவட்டம் மித்தூர்லேருந்து 10 கிலோமீட்டர் காவலூர்ல தாங்க இந்த ஆப்சர் ஃபேக்டரி இருக்கு. பாருங்க, நம்ம வீட்ல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் போனீங்கன்னா நம்ம கிரகத்தையே நம்ம நேர்ல பார்க்கலாங்க. எந்த மாதிரி இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்கு பாருங்க. நல்ல ஒரு அருமையான அருமையான இடத்துல, அருமையான பிளானட்ஸ் எல்லாம் பார்க்கக்கூடிய இடத்துல நம்ம குழந்தைங்களெல்லாம் கூட கூட்டிட்டு போய் நம்ம சொல்லி நம்ம எந்த மாதிரி வாழ்றோம், எந்த மாதிரி கிரகத்துல இருக்கோங்கிறதெல்லாம் சொல்லி அவங்களுக்கு அருமையா புரிய வைக்கலாங்க. ஒரு அருமையான சுற்றுலா தலத்தோட தாங்க இருக்கு. இப்போ இந்த ரோடு எடுத்துக்கிட்டீங்கன்னா திருப்பத்தூர் டு விளாங்குப்பம் ரோடுங்க. இந்த திருப்பத்தூர் டு விளாங்குப்பம் ரோட்ல பாத்தீங்கன்னா கட் ரோட்ல இந்த பஸ் ஸ்டாண்ட் பாத்தீங்கன்னா மிட்டூர் பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. திருப்பத்தூர் மாவட்டம் மிட்டூர் பஸ் ஸ்டாண்டுங்க. இங்கிருந்து 28 கிலோமீட்டர் தாங்க திருப்பத்தூர். இப்போ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா 4 வேவா சேங்ஷன் ஆயிருச்சுங்க. இந்த 4 வே ஆயிருச்சுன்னா இங்கேருந்து சரியா எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம இடம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீடு பார்த்தீங்கன்னா வெறும் 400 மீட்டர்லேயே வந்துருங்க. நம்ம வீட்ல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா கரெக்டாக 10 கிலோமீட்டர்ல பாருங்க ஜலகம்பாறை ஃபால்ஸுங்க, டூரிசம் பிளேஸுங்க. அதாவது நம்ம வீட்ல இருந்து 3 4 டூரிசம் பிளேஸ் இருக்குங்க. ஜவ்வாது மலை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டருங்க. ஜலகம்பாறை இந்த ஃபால்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏலகிரி மலை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 18லேருந்து 20 கிலோமீட்டருங்க. பாருங்க, இது ஜலகம்பாறை ஃபால்ஸ் இருக்க ஒரு அருமையான சிவன் கோயிலுங்க. நம்ம இடத்த சுத்தியுமே ஒரு சுற்றுலாத்தலம் நிறைந்த இடம் தாங்க இது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் மிட்டூர்ல தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா 1765 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பேங்க் லோனில் தான் இருக்குது. லோன் போட்டு தான் கட்டியிருக்காங்க. சிங்கிள் சிக்னேச்சருங்க, கிளியர் டாக்குமெண்ட்டுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கிரயத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாங்க.